Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் ரகுராமன் சீனிவாசன், மூத்த காப்பீட்டு ஆலோசகர். நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், முப்பது ஆண்டு கால என்னுடைய அனுபவத்தில் ஒரு கிளைம் கூட ரிஜெக்ட் ஆனதில்லைன்னு நான் உங்களுக்கு போன எபிசோடில், அதுக்கு முந்தைய எபிசோடில் நான் என்டாஸ் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லை, எப்பயாவது இந்த கிளைம் வந்து ரிஜெக்ட் ஆகும்போது அதை மேற்கொண்டு அப்பீல் போய் அதுக்கான நிவாரணத்தையும் நான் வாங்கி கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு வாடிக்கையாளருக்கான முழு முழுமையான தீர்வை என்னால் பெற்றுக் கொடுக்க முடிஞ்சிருக்கு. அது என்னுடைய அனுபவத்தின் மூலமாக பல வழக்குகளை நான் சந்திச்சிருக்கேன். நான் அதில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு வழக்கை உங்க கூட நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஒரு கிராமத்து மனிதர் அவர், சென்னை புறநகரில் வசி வசிக்கக்கூடியவர். அவர் அவர் வந்து பெரிய கல்வி அறிவெல்லாம் கிடையாது. அவர் ஒரு ஒர்க்கராக இருக்கார். அவர் அவர் வந்து என்னுடைய வாடிக்கையாளர். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாகவே அவர் பாலிசி வச்சிருக்காரு. பாலிசி வந்து தொடர்ந்து புதுப்பிச்சுட்டு வருவார் வித்தவுட் பிரேக். குறிப்பிட்ட நான் ஒரு மாதம் முன்பாகவே அவர் வந்து பாலிசியை வந்து ரெனியூவல் பண்ணிடுவார். தொடர்ச்சியாக கட்டிட்டு வர்றாரு. அப்புறம் ஒரு சமயத்தில் தான் அவர் வந்து ஃபர்ஸ்ட் கிளைம் வராரு, மகப்பேருக்கான ஒரு கிளைம் வராரு. அப்போ அந்த பாலிசி கண்டிஷன்ஸ் எல்லாம் பார்க்குறேன், எல்லாமே ரொம்ப கிளாரிட்டியாக இருக்குது, கிளியராக இருக்குது. அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு எலிஜிபிலிட்டி, அது ஒரு ரீஎம்பர்ஸ்மெண்ட்டாக அந்த கிளைமை நான் சப்மிட் பண்ணுறேன். சப்மிட் பண்ணும்போது அந்த கிளைம் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனியால் ரிஜெக்ட் செய்யப்படுது. ரிஜெக்ட் செய்யும்போது அவருக்கு அவங்க சொன்ன காரணம் பார்த்தீங்கன்னா வேலிட் ரீசன் தான், எந்த குறையும் செய்ய சொல்ல மாட்டேன். அந்த கிளைம் ரிஜெக்ஷனில் பர்டிகுலர் கிளாஸில் செக்ஷன்ஸில் பண்ணுறாங்க. என்ன மாதிரியான ஒரு கிளைம் அவங்க வந்து ரிஜெக்ஷனில் சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த குழந்தை வந்து மூன்றாவது ஆன கிளைம், ஆனால் நாங்கள் ரெண்டு குழந்தைக்கான கிளைம் தான் கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. ஆனால் மனுதாரர்கிட்ட அவர் பேசும்போது அவர் வந்து சொல்லும்போது, இல்லை சார் நான் ஃபஸ்ட்டு கிளைம் தான் வந்திருக்கேன், இதுக்கு முன்னாடி எந்த கிளைமுமே பண்ணலை அப்படின்னு. இன்சூரன்ஸ் கம்பெனி சொல்லக்கூடிய வாதமும் என்னுடைய வாடிக்கையாளர் மனுதாரர் சொல்லக்கூடிய வாதமும் ரெண்டுமே சரியா இருக்கு. ஒரு வழக்கில் ஒரு கேஸில் வந்து ரெண்டுமே சரியா இருக்க முடியுமான்னா இதில் சரியா இருக்கு. அப்போ அவங்க ஆஸ் பர் பாலிசி கண்டிஷன் படி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டு ரெண்டு சைல்டுக்கு நாங்கள் கொடுக்குறோம் இன்க்ளூடிங் டெர்மினேஷன், அப்போ இது மூன்றாவது குழந்தை அப்படிங்கிறாங்க. இதை பற்றி நான் வந்து என்னோட கஸ்டமர்கிட்ட வந்து பேசும்போது அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்க, சார் வந்து நான் பாலிசி வந்து எடுத்துட்டேன், ஆனால் எனக்கு இதில் மகப்பேறு பிரசவத்துக்கான கிளைம் இருக்குங்கிற விவரமே எனக்கு தெரியாது, அதனால நான் உங்கள்கிட்டையும் சொல்லலை, உங்கள் நிறுவனத்துக்கிட்டையும் நான் தெரிவிக்கல அப்படின்னு சொல்றாரு. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதனுடைய அறியாமை இல்லை இக்னோரன்ஸ், அதனால தான் வந்து அவர் அந்த கிளைம் அந்த எலிஜிபிலிட்டி இருந்தும் அந்த பாலிசியில் அவர் பயன்படுத்த தவறிடுறார். அப்போ அந்த குழந்தை முதல் குழந்தைக்கு அவர் போல, ரெண்டாவது அவருக்கு வந்து குழந்தை உருவாகுது. அப்போ ஏதோ ஒரு காரணங்கள்னால அந்த கரு வந்து சிதைவு ஏற்படுது. அப்போ அந்த ஒரு நிலையிலையும் அவர் அந்த கிளைம் போல, ஏன்னா அவருக்கு அதுக்கும் ஒரு கிளைம் போகலாமா வேண்டாமா, இதை தெரிவிக்கலாமா என்கிற ஒரு குழப்பம். அதுக்கு பிறகு அந்த கரு கலைந்த பிறகு அடுத்த ஒரு கரு உருவாகுது. அவரை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டாவது குழந்தையா இந்த கிளைமுக்கு அவர் வராரு. ஸோ இப்போ வந்து அந்த மகப்பேறு மருத்துவர் என்ன பண்றாங்க அப்படின்னா, இதுக்கு முன்பு அவருக்கு பிறந்த குழந்தையை பற்றி அந்த டிஸ்சார்ஜ் சம்மரியில் எழுதிடுறாங்க. அப்புறம் இடையில வந்து அந்த கரு உருவாகி கலைஞ்சதை வந்து அதை மென்ஷன் பண்ணுறாங்க. மூன்றாவது அவங்க பார்த்து இந்த மகப்பேறுவை பற்றி மென்ஷன் பண்ணுறாங்க. அப்போ இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்குது, இது வந்து மூன்றாவது குழந்தை, அதனால இந்த கிளைமை ரிஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்றாங்க. இப்போ வந்து இந்த கிளைம் ரிஜெக்ட் ஆகிடுது. இதை வந்து நான் சில காரணங்கள் எல்லாம் சொல்லி ஒரு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி அதுக்கு அடுத்த படிநிலை அமைப்பான கிரீவன்சஸ், அதை குறை தீர்க்கக்கூடிய, இது வெளியில இல்லை, இன்சூரன்ஸ் கம்பெனிலேயே ஒரு குறை தீர்ப்பு அமைப்பு ஒன்று இருக்கும், அந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு இதை எடுத்துட்டு போறேன். அவங்க ஏதாவது ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறை இதில் பார்ப்பாங்களா அப்படின்னு பார்த்தாக்க இல்லை, அது ஏற்கனவே கொடுத்த அந்த ரிஜெக்ஷனை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ற மாதிரி சுயமாக அவங்க எதுவும் முடிவு எடுக்காம இந்த கண்டிஷன் படி இதை ரிஜெக்ட் பண்ணது சரிதான்ங்கிறது மீண்டும் அந்த ரிஜெக்ஷனை உறுதி செய்யறாங்க. உறுதி செஞ்சுட்டு பிறகு அவர் ரிட்டர்ன்லேயும் அந்த லெட்டர் கொடுத்துட்றாங்க, இதை வந்து ரிஜெக்டட் அப்படின்னு. அப்போ வந்து முதல்ல அவங்க ரிஜெக்ட் பண்ணும்போது என்ன பாலிசி கண்டிஷனோ அதுபடி கரெக்டாக போயிடுறாங்க. கிரீவன்சஸ் எல்லாம் அதை வந்து ரீகன்சிடர் பண்ணலை, அவங்களும் மறுபடியும் அதே ரிஜெக்ஷனை என்டாஸ் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்த ஒரு ஆப்ஷன் எனக்கு வந்து என்னன்னா, ஓபஸ்மெண்ட் சொல்லக்கூடிய குறை தீர்ப்பாணையம் இல்லை குறை தீர்க்கக்கூடிய அதிகாரி, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய நீதிமன்றம் மாதிரி தான், நீதிமன்ற உத்தரவுகளுக்கு இணையான உத்தரவை இவங்களால பிறப்பிக்க முடியும். ஸோ இந்த அமைப்பு கிட்ட நான் என்ன பண்றேன்னா போலான்னு முடிவு பண்றேன். அப்போ அந்த கஸ்டமர் வந்து கல்வி அறிவு இல்லை. ரெண்டாவது அவர் என்ன சொல்றாருன்னா, சார் இவ்வளவு முயற்சி பண்ணிட்டீங்க, இந்த கிளைமை விட்டுடுங்க சார், ஏன் எனக்காக இவ்வளவு கட்டப்படுறீங்க, பரவாயில்ல சார் இது அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், என்னுடைய வாடிக்கையாளரை நான் இது வரைக்கும் எந்த கிளைமுமே நான் வந்து கிளைம் கிடைக்காம விட்டதில்லை, உங்க கேஸ் அதுக்கு விதிவிலக்கு ஆயிடக்கூடாது அப்படின்னு அவர்கிட்ட சொல்றேன். சரி சார், உங்க நீங்க என்ன சொல்றீங்க செய்யுங்க சார் அப்படின்னு. அவருக்காக எல்லா டாக்குமெண்டேஷனையும் நானே பண்றேன், எல்லா பேப்பர்ஸையும் பண்ணி அவர்களை லெட்டர், அதுக்கு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வச்சு ஒரு டாக்குமெண்ட்ஸ் ஒரு ஃபைல் கிளியர் பண்றேன். அந்த ஃபைலில் நான் வந்து மூன்று முக்கியமான விஷயங்களை கோட் பண்றேன். என்னென்ன விஷயங்களை கோட் பண்றேன் அப்படின்னா, இவர் வந்து ரொம்ப ஹானஸ்டான பர்சன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த பர்சன் வந்து பேசும்போது ஒரு விஷயத்தை என்கிட்ட சொன்னார். சார் நான் வந்து ரெகுலராக வந்து ரத்த தானம் செய்யக்கூடியவர் சார் எனக்கு அப்படின்னு சொன்னார். எனக்கு அது முக்கியமாக இந்த வழக்குக்கு தொடர்பில்லாத ஒரு விஷயம்தான், ஆனால் அதை நான் அந்த அந்த பாயிண்ட்டை நான் எடுத்துக்கிறேன். அவர் வந்து எவ்வளவு சமூக ஆர்வலர் என்பதை என்டாஸ் பண்ணுறதுக்காக இது தேவையோ தேவையில்லையோ இரலவெண்டாக இருக்கலாம், ஆனால் இந்த ஒரு நீதிமன்றத்துக்கு இந்த ஒரு செயல், அவருடைய செயல் வந்து ஓரளவுக்கு வந்து கன்சிடர் பண்ண வைக்குங்கிறதுனால அதை நான் குறிப்பிடுறேன். அடுத்த பாயிண்ட்டுக்கு என்ன சொல்றேன்னா, அவர் ரெகுலராக தொடர்ச்சியாக பிரீமியம் கட்டியிருக்காரு, அது ஒரு பாயிண்ட்டை கொடுக்குறேன். இது வரைக்கும் அவர் எந்த கிளைமுமே போல, ஒரு இல்னஸோ இன்ஜுரியோ முதல் கிளைமுக்கு அவர் வந்திருக்காரு. இந்த மூன்று காரணங்களை வச்சு நீங்க கன்சிடர் பண்ணுங்க. அவருக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு இல்லாதனால முதல் கிளைம் அவர் போல. ரெண்டாவது கிளைம் வந்து அந்த டெட்டர்மினேஷன் சொல்றோம் இல்லையா, அந்த கரு க கலை இது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து அவரை யாருக்குமே தெரிவிக்கல. ஏன் தெரிவிக்கல அப்படிங்கிறத ஒரு காரணம் சொல்றேன் சார். அது ஒரு ஒரு நல்ல ஒரு நிகழ்வுக்காக அவர் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது இந்த துயர் சம்பவம் அவருக்கு வந்து ஒரு பெரிய மன அழுத்தத்தை கொடுக்கும்போது அவரால் அதுக்கு வந்து தெரிவிக்கணும்னு கூட தெரியல அவருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கிளைம் போகணும், அதை பத்தி இன்டிமேட் பண்ணணுங்கிறது கூட தெரியல. ஆனா இன்சூரன்ஸ் கம்பெனி இதையும் ஒரு சைல்டு பர்த்தா வந்து கணக்கில் எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த நான் கோட் பண்றேன். கோட் பண்ணிட்டு இந்த விஷயத்த நீங்க வந்து அந்த பாலிசி கண்டிஷன் இதெல்லாம் தாண்டி நீங்கள் கன்சிடர் பண்ணணுங்கிற கோரிக்கையை அந்த நீதிபதிகிட்ட நான் முன்வைக்கிறேன். இத்தனைக்கும் நான் எல்லா சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸும் அதை வைக்கிறேன். இப்போ அந்த கோர்ட் என்ன செய்கிறாங்க, அந்த ஓபஸ் பண்ணக்கூடிய அந்த கோர்ட் என்ன செய்கிறாங்க அப்படின்னாக்க, இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தகவல் கேட்குறாங்க. கூப்பிட்டு அவங்களையும் அவன் வந்து அந்த இதுக்கு வர வைக்கிறாங்க. இது எல்லாமே வீடியோ கான்ஃபரன்ஸ்ல இப்போ வந்துருச்சு, நேரடியாக வந்து ஆஜராகணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள், இன்சூரன்ஸ் கம்பெனியுடைய அதிகாரிகள் பிக்சரில் வராங்க. இவர்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இதை நீ கவலைப்படாதப்பா, என்னென்ன கேள்விகள் கேட்பாங்க, மிஞ்சி போனால் இந்த கேள்விகள் தான், நீ பொய் எதுவும் பேச போகிறதில்ல, உண்மையை தான் பேச போகிற, இந்தந்த கேள்வி கேட்டால் இந்தந்த பதில் சொல்லு அப்படின்னு. அவர் சரி சார்னு சொல்லி ஒத்துழைச்சாரு. வீடியோ கான்ஃபரன்ஸ்லேயே அவரை ரெடி பண்ணி என் முன்னாடியே அவரும் வந்து அந்த கான்ஃபரன்ஸில் நீதிபதி முன்னாடி வராரு. அப்போ அந்த நீதிபதி என்ன கேட்குறாரு அப்படின்னா, இன்சூரன்ஸ் கம்பெனியை ஒரே ஒரு கேள்வி கேட்குறாரு, இவருடைய கோரிக்கை நியாயமானதாக இருக்கு, நீங்கள் வந்து இது செட்டில் பண்ணுறீங்களா அப்படின்னு ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறாரு. எந்த ஒரு மறுப்பும் சொல்லாமல் அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி எஸ்ங்கிறாங்க. ஏன் சொன்னாங்க அப்படின்னா, ஏன்னா இந்த கேஸ் வந்து ரொம்ப நியாயமானது. அப்போ வந்து இந்த பாலிசி கண்டிஷனை வச்சுட்டே நம்ம வந்து பேசுறத காட்டிலும் ஒரு நியாயமான ஒரு மனிதாபிமான அடிப்படையில் இதை வந்து நம்ம செயல்படணும். ஏன்னா இதில் எந்த விதமான ஃப்ராட்லண்ட் இன்டென்ஷனும் இல்லை, அவர் கோரிக்கை நியாயமானது அப்படின்னு. நம்ம ஜட்ஜ் என்ன சொல்றாரு, இந்த ஒரு கிளைம் வந்து அவருடைய கிளைமை பார்த்து நீங்க அந்த கிளைமை கொடுத்துருங்க அப்படின்னாரு. அதுக்கான உத்தரவையும் பிறப்பிச்சிட்டாங்க. இது முடிஞ்ச பிறகு இது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். அந்த அந்த வாடிக்கையாளர்கிட்ட என்னோட கஸ்டமர் கிட்ட சொல்றேன், உனக்கு அந்த பேமெண்ட் ஃபுல் பேமெண்ட் கொடுத்துட்டாங்க, உடனடியாக உத்தரவு கொடுத்துட்டாங்க, ஒரு பேமெண்ட் வந்துருச்சு அவருக்கு. அப்போ அவர் அந்த வாடிக்கையாளர் என்ன கஸ்டமர் வந்து என்ன கல்வியறிவு இல்லாட்டாலும் ஒரு கேள்வியை என்கிட்ட முன் வச்சார். அந்த கேள்வி ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப சரின்னு பட்டது. அவர் கேட்ட கேள்வி நியாயம், சரி என்பதை விட நியாயம் பட்டது. என்ன கேள்வி கேட்டார் அப்படின்னா, சார் நீங்கள் வந்து உங்கள் ஆஃபீஸ்லேயே வந்து நீங்கள் அந்த கிரீவன்சஸ் செல்லையே இந்த முடிவு எடுத்திருக்கலாமே, இது எதுக்கு கோர்ட் வரைக்கும் நீங்கள் கொண்டு போய் இந்த நியாயத்தை நீங்கள் வழங்கினீங்க அப்படின்னாரு. உண்மையில் இது எப்படி அப்படின்னாக்க, பல முடிவுகளை இன்சூரன்ஸ் கம்பெனியுடைய அதிகாரிகள் வந்து சுயமாக எடுப்பதில்லை. ஏன்னா நாளைக்கு ஒரு ஆடிட்டிங் வந்ததுன்னா இல்லை ஏதோ ஒரு இன்டென்ஷன் இருக்கு, அதனால நீங்க வந்து இந்த இதை வந்து நீங்க வந்து ஒரு வாடிக்கையாளருக்கு ஃபிளெக்சிபிளான ஒரு முடிவை எடுத்துருவீங்க அப்படிங்கிற ஒரு ஏதாவது ஒரு சந்தேகம் வந்துருமோ என்பதற்காக அவங்க வந்து அமைதி காத்தாங்க. இதை வந்து ரீஎன்டாஸ் பண்ணாங்க. ஆனா கோர்ட் உத்தரவு வந்த பிறகு அவங்க எதுவும் மறுப்பு தெரிவிக்கல. ஏன்னா இது சரின்னு அவங்க மனசாட்சிக்கப்பட்டது. இது இந்த வழக்கிலும் இல்லை, பல வழக்குகள்ல பாக்குறேன் கிரீவன்சஸ் செல்ல வந்து ரிஜெக்ட் பண்ணக்கூடிய பல வழக்குகளை நீதிமன்றம் வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கிறது. இது வந்து ஒரு சுவாரஸ்யமான என்னுடைய அனுபவத்துல சமீபத்துல வந்த ஒரு வழக்கு. இதனால நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, ஒரு கிளைம் ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது அது முடிவல்ல, இது ஒரு தொடர்ச்சியான ப்ராசஸ். அடுத்தடுத்த படிநிலைகளை போகும்போது உங்களுக்கான இப்ப இந்த என்னுடைய வாடிக்கையாளருக்கு கிடைச்ச இந்த ஒரு நீதியை மாறி உங்களில் ஒருவருக்கு நிச்சயமா கிடைக்கும். அதற்கான முயற்சியும் தன்னம்பிக்கையும் உங்கள்கிட்ட இருந்துன்னா நிச்சயமா உங்களுடைய கிளைம் ரிஜெக்ட் ஆகாது. Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.